To come.
Yes.
அடுத்த டு வந்து இது preposition to the cinema. Super.
With me.
With me, super. Another preposition உடனே வந்துருச்சு பாருங்க. With me.
School today. We can go to see Purchasing at the ABC cinema. The film starts at 6 o'clock.
Super. The film starts at 6 o'clock. அந்த 6 o'clock முன்னாடி அட்டு வருது. Very nice.
Shall we meet outside the cinema?
அவ்வளவுதான் வந்துருச்சு, அவ்வளவுதான் வந்துருச்சு. செல்வியா எவ்வளவு ப்ராப்பரா அடிச்சுட்டாரு பாருங்க. அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் என்னமோ சாதாரணமா இருந்த மாதிரி இருந்தது, சூப்பரா பண்ணாரு. புவனேஸ்வரி எனக்கு பிரைவேட் சாட்ல போட்டிருக்காங்க, அது ஃபுல்லா கரெக்டா இருக்கு. All the four were correct. Super, super, very good, very very nice, super. Abirami ma'am, next இது.
Dear Isabella, I'm very sorry, but I can't go to the cinema this evening. My mother has some work.
Has some work போடலாம். இன்னொன்னு என்ன போடலாம்? இன்னும் சூப்பரா ஒரு வார்த்தை இருக்கேன். My mother has some work. அதை வந்து வேர்பா மாத்துங்க. அந்த ஒர்க்கை வேர்பா மாத்திர என்ன வரும்? அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? My mother has some ஒர்க்குங்கிறது excellent answer. அதே மாதிரி ஒரு இது இருக்குது. இது வந்து யூகே ஸ்டைல்ல பேச my mother has some work. ஆனா அமெரிக்கன் ஸ்டைல்ல பேசினா இன்னொரு வார்த்தை இருக்கு. அது ரெண்டுமே ஆக்செப்ட். இது குளோபல் இங்கிலீஷுங்கிறதுனால இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் நீங்க எது போட்டாலும் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அது போடணும், ஆனா ரெண்டுத்துல ஒண்ணு இருக்கணும், கரெக்டா இருக்கணும். யாராவது சொல்ல முடியுமா? அருமையா சொன்னாங்க ஹேஸ் சம் ஒர்க்னு. பட் அது நம்ம யூகே எஜுகேஷன்ல வந்ததுனால இப்படி பண்றோம். இன்னும்
Sir, to work, sir. Has to work,
அருமை அருமை, அவ்வளவுதான் நான் எனக்கு வேண்டியது. My mother has to work, has some work மாதிரி ஹேஸ் டு ஒர்க் இன்ஃபினிட்டியில போட்டுட்டு எங்க அம்மா வேலை செய்யணும் இன்னைக்கு, அதனால எனக்கு இன்னொரு வேலை இருக்கு. அருமை அருமை, ஹேஸ் டு ஒர்க் அருமையா கெஸ் பண்ணாங்க Sumathi. And Super super.
And I'm going to cook dinner.
48 40.
And I'm going to cook dinner.
Super, that's correct.
Why don't you ask? Why don't you ask Karan to go?
இப்ப டு கோன்னு போடுறாங்க பாத்தீங்களா? டு கம்னு சொல்ல பாருங்க, டு கோன்னு சொல்றாங்க பாத்தீங்களா?
Yes, sir.
To go with you, அதுக்கு தான் அது. இப்போ why don't you ask கேரன்ங்கிறது ஒண்ணு. இன்னொரு ஏதாவது ஆன்சர் வருமா? ஆஸ்க் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வேர்ட் இருக்கு, நோட் பண்ணிக்கங்க.
Ask, why don't you tell? Why don't you tell Karan to?
O del வராது இல்ல, ask okay. Why don't you get Karen to go? Get.
Oh, okay.
கெட்டுங்கிற word வந்து யூஸ் பண்ணுவாங்க. அது முக்கியமான வார்த்தை, பவர்ஃபுல்லான word.
Why don't you get Karan to go?
Yes.
I hope he liked the film.
Oh, I hope.
I hope you like the film.
You like.
இன்னும் அவங்க பார்க்கல.
I hope you like the film.
அந்த படம் நல்ல படமா இருக்க போது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அங்க போய் மாட்டிக்காதீங்க, நல்ல படமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறது. Very good.
I hope you like the film.
You like the film.
You can tell me with it. Sir, இங்க எனக்கு டவுட்டா இருக்கு. You can tell me dash it tomorrow.
பார்க்கலாமா, கேட்கலாமா?
About it. About it, sir.
About it tomorrow. Very nice. You can tell me. அந்த இட்டு வருது பாத்தீங்களா, ப்ரொனவுனு.
Yes, sir. About it tomorrow.
அதுக்கு முன்னாடி Preposition தான். அந்த ப்ரிப்போசிஷன் வர்றப்ப மொத்தமே 7-8 வார்த்தை தான். கட கட கடன்னு இறக்குனா அபவுட் மட்டும் தான் நிக்கும், வேற எதுவுமே நிக்காது.
Okay.
இது அதுதான் இந்த ஐடியா என்ன தெரியுங்களா? இந்த ப்ரொபோசிஷன்னா ஒரு 7-8, அந்த ப்ரொனவுன்னா ஒரு 4-5, அவ்வளவுதான். அந்த 4-5 7-8 நீங்க பிராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும், எந்த டெக்ஸ்ட் வேணாலும் நீங்க கலக்கலாம். நீங்க அது படிப்புல.
Sir, I'll tell all together now.
Super, tell me dear Jacqueline.
And dear Isabella, I am very sorry, but I can't go to.
ஜாக்லின்ல இருந்தே சொல்லுங்க, ஜாக்லின்ல இருந்தே சொல்லுங்க.
Oh, yes, sir. Sir, it's not visible in my
ஓ அப்படியா? இப்ப இப்ப இப்ப
something. Yes, sir. One minute.
நீங்க என்ன டிவைஸ் வச்சிருக்கீங்க? லேப்டாப்பா?
Sir, இல்லைங்க சார், phone, mobile phone.
ஓ, அதுதான் கஷ்டமா இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்க இது ரெண்டாவது மட்டும் படிக்கிறீங்களா? முதல்ல அது வேண்டாமா?
சார், அதுதாங்க சார், இது எனக்கு இந்த ரொட்டேட் ஆயிருது ஃபோனு.
இப்ப பாருங்க, இதை பாருங்க, இதை மட்டும் பாருங்க. இப்போ நான் வச்சிருக்கேன்.
Yes, sir. Okay. I'll maximize it. Dear Isabella, I'm very sorry, but I can't go to the cinema this evening. My mother has to work and I am going to cook dinner. Why don't you get Karan to go? I hope you like the film. You can tell me about it tomorrow.
Super super. இப்ப பாருங்க, I am very sorry but I can't go to the cinema. Gone I can't கம்னு சொல்ல பாருங்க. ஐ கான்ட் கோ ஏன்னாக்கா இப்போதைக்கு அவங்க வீட்டுல தான் இருக்கும், முதல் நாள் தான், நாளைக்கு தான் அது, அப்புறம் தான் இது. அப்ப ஐ கான்ட் கோன்னு ஐ கான்ட் கம்னு சொல்ல பாத்தீங்களா? I can't go to the cinema this evening.
Yes, sir.
அது ரொம்ப முக்கியம். I can't go to the cinema this evening. My mother has to work or has some work என்னாலும் பரவாயில்ல. I am going to cook dinner. சூப்பரா சொன்னாங்க. Why don't you get அழகா உடனே அடாப்ட் பண்ணிட்டாங்க. I hope you like the film. You can tell me about it tomorrow. Super, சூப்பரா பண்ணீங்க. இது என்ன பார்த்தா சிம்பிள் எக்ஸசைஸா இருக்கும். நல்லா பாருங்களேன். அவங்க
Sir, my mother has to ஒர்க்குன்னா அம்மாவுக்கு வேலை இருக்குன்னு அர்த்தம்.
இன்னொரு சொல்லுங்க ஈஸ்வரன்.
Sir, my mother has to ஒர்க்குன்னா அம்மாவுக்கு வேலை இருக்குன்னு அர்த்தம்.
அவங்களுக்கு வேலை இருக்கு, அவங்க வேலை செய்யற மாதிரி ஆயிடுச்சு இன்னைக்கு. இன்னைக்கு ஈவினிங் வந்து அவங்களுக்கு ஒர்க் இருக்கு. ஸோ ஹேஸ் சம் ஒர்க்குங்கிறது லூஸான வேர்டு. அது யூகேல அப்படி யூஸ் பண்ணுவாங்க, ஹேஸ் சம் ஒர்க்குன்னு. ஹேஸ் டு ஒர்க்குன்னா முடிஞ்சு போச்சு. அவங்க முன்னாடியே அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டாங்க, அந்த இடத்துக்கு வேலைக்கு போறாங்க, முடிஞ்சு போச்சு. அவங்க ஒர்க் பண்ணியே ஆகணுங்கிறதுனால நான் டின்னர் பண்ற மாதிரி இருக்கு. அதனால நான் இன்னைக்கு ஈவினிங் என்னால வர முடியாது.
இதுல என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, இந்த கமா ஃபுல் ஸ்டாப் எல்லாம் நம்ம அப்படியே கடந்து போயிட முடியாது. நீங்க அதை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா உங்க ரைட்டிங் ரொம்ப சூப்பரா வந்துடும். பாருங்க, I can't அப்பாஸ்ட்ரபியில போட்டு கண்ட்ராக்ட் பண்றாங்க பாருங்க. My mother has to work, comma போடுறாங்க பாருங்க. கமா போட்டுட்டு அண்டு போடுறாங்க பாருங்க. நல்லா பாருங்க. And I am going to cook dinner, connect பண்ணிக்கிட்டே இருக்காங்க பாருங்க. Why don't you get Karen to go? I hope you like the film. You can tell me about it tomorrow. Love, Jacqueline. வா, இது நிறைய நிறைய பேர் இந்த ஸ்கிரிப்ட் இது பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப முக்கியம் இது. இந்த மாதிரி விஷயம் வந்து. ஆல்ரைட், இன்னொரு தைரியமா இன்னும் ரெண்டு பண்ணலாம்னு நினைக்கிறேன். Let's do it. Alright, okay. இப்போ வந்து கேஷுவலாக இப்போ படிக்கலாம். இப்போ படிக்க வைப்போம். நம்ம இப்போ படிச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து பண்ணலாம். ஆல்ரைட், எனக்கு நல்லா ஒரு என்தூசியாஸ்டிக்காக பண்ணால் நல்லா இருக்கும். பிரியா மேம், பிரியா மேம், நீ அப்படியே படிக்க முடியுமா?
நான் ட்ரை பண்றேன் சார்.
ஈஸ்வரன் சார் படிங்க, ஃபர்ஸ்ட் ஆஃப் படிங்க.
Yes sir. I read your advertisement.
ரீடுன்னு படிச்சிடக்கூடாது. பார்த்தா ரீடு மாதிரி தெரியுது.
I read.
சுதாரிச்சு படிக்கல. I
I read.
I read your advertisement for English course. எனக்கா
I read your advertisement
போயிட்டு போயிட்டு போயிட்டே இருக்கு.
English course. That's the newspaper.
ம்
I would dash to have some more information. How does a course cost?
Okay.
Also dash long is each courses and when does the next courses are start?
Courses ஏன் படிக்கிறீங்க? கோர்ஸ் தானே படிக்கணும். Dash long in each course
When the next course start?
and when does the next course start, ரெண்டுமே இதுதான் படிக்கணும். எஸ் எஸ், நம்ம ரீடிங் தான் கொடுக்கணும். அவ்வளவுதான். சர்வரோக நிவாரணி, சர்வரோக நிவாரணி என்னன்னா ஈஸ்வரன் சாருக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் படிக்கணும் படிக்கணும் படிக்கணும். ஓகே, அவங்க அபிராமி மேம் ஒரு லைப்ரரியனா இருக்காங்க. எல்லாரும் பொறாமப்படுற ஒரு இடத்துல இருக்காங்க அவங்க. ரைட், எங்க சுத்திலும் புத்தகம் இருக்குது. ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஹாஃப் அன் அவர் ஒர்க் பண்ற மாதிரி படிச்சுட்டு ஓடியாந்துடலாம். எல்லாருக்கும் அது மாதிரி நடக்காது. பட் வந்து நிறைய நூலகங்கள் தமிழ்நாட்டில் இருக்கு. இந்தியாலேயே அதிக நூலகங்கள் உள்ள ஒரு ஸ்டேட்டுன்னா தமிழ்நாடு தான். அதனால அந்த ரீடிங் வந்து எந்த ஒரு எக்ஸ்கியூஸும் இல்லாம நம்ம நிறைய படிக்கணும். படிக்கிறப்ப அந்த பயம் போயிடும், அந்த தெளிவு வந்துடும், அந்த தெளிவே வந்துடும். இந்த லேர்னிங் பத்தி சூப்பரா படிச்சாரு. I read your advertisement for English courses dash the newspaper. இங்க கோர்சஸ் வந்தோடனே மைண்ட்ல கோர்சஸ்னே வந்தது அவருக்கு. ரெண்டு இடத்துல கோர்ஸ்னு வர்றப்ப உடனே அதை ஸ்விட்ச் பண்ணும். I would dash to have some more information. How dash does a course cost? Also comma பாருங்க, ஆல்சோ போட்டு கமா எப்படி பண்றாங்க பாருங்க. Comma dash long is each course and when does the next course start? Yours Maria Gonzalez.
செகண்ட் ஹாஃப் படிக்கணும். Let's Karthik sir படிக்க முடியுமா செகண்ட் ஹாஃப்? நம்ம அழகா நீங்க லிசன் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அவர் படிக்கலைன்னா பரவாயில்ல, நம்ம வந்து புவனேஸ்வரியை படிக்க வச்சிடலாம். புவனேஸ்வரி படிச்சிருங்க.
நானே படிக்கணுமா சார்? நானே படிக்கட்டுமா?
ஈஸ்வரன் சார் படிங்க படிங்க. Dear Mister Gonzales.
Dear Miss Gonzalez, thanks dash for your letter. Our next course starts in 3 weeks. Dash Monday, 9th May. This is a 6 weeks course and it dash $150. If you prefer, dash begin in June. We have dash 10 week course for $200. I hope dash is the information you want. Yours, David.
சூப்பராக படிச்சுங்க சார். சூப்பர் சூப்பர் ஈஸ்வரன். உண்மையிலே அந்த ஒரு ஸ்பிரிட்டோட படிச்சுங்க பாருங்க. நான் அடுத்தது நான் படிக்கிறேன் அப்படின்னு ரொம்ப நல்லா பண்ணீங்க. மொதல் பேரா படிச்சதை விட ரெண்டாவது பேரால கிளாரிட்டி இருந்தது. இவ்வளவுதான் வேணும். ஒரு 4 பேருக்கு முன்னாடி வாய் விட்டு படிச்சு அழகா, ஏன்னா 4 பேருக்கு முன்னாடி தான் வாய் விட்டு பேச போறோம். அந்த பேசுறது இந்த வாய் விட்டு படிக்கிறதுக்கு அடித்தளமா இருக்க போகுது. சூப்பரா பண்ணீங்க. I will give you time. I will give you 4-5 minutes. எல்லாருக்கும் கொடுக்குறேன். பக்காவா வரணும். ஏன்னா ஈஸின்னு நினைப்பீங்க, திடீர்னு சறுக்கி விட்டுரும். 41ல இருந்து 50 வரலும் பக்காவா எனக்கு எழுதி கொடுங்க.